வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். இந்த வீடியோவின் தலைப்பு வந்து கமல் பிஜேபி ஸ்லீப்பர் செல்லா. இந்த தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் ஆட்சி இது வந்து ஒரு காட்சி. ஆயாவுடைய ஆட்சி வந்து அது ஒரு காட்சி, இது வந்து கண்காட்சி மாதிரி. கண்காட்சி எல்லாம் வந்து நாள் கணக்கு தான், எல்லாம் வந்து டேரா காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பானுங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய அரசியல் களம், அதில் வந்து இந்த அதிமுக அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னென்னா ஹிஸ்ட்ரி will repeat. இப்போ அன்னைக்கு வந்து அந்த ரெட்டைப்புறா சேவல் அந்த கதை தான். இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கமல் என்பவர் அது ஒரு சின்ன ஃபேக்டர், அவ்வளோதான். அரசியல் என்று வரும்போது கமல் வந்து ஒரு சின்ன ஃபேக்டர், நெக்லிஜிபிள் ஃபேக்டர். அதனால் வந்து ஆக போகிறதும் ஒன்றும் இல்லை, ஆகாமல் போகிறதும் ஒன்றும் இல்லை. அட் the same time கருத்தியல் ரீதியாக மோரல்ஸ், இப்போ கமல் மாதிரி ஒரு ஆளுமை இந்த ஆட்சியை விமர்சிக்கும் போது அதுக்குண்டான கிரெடிபிலிட்டி கூடும். வந்து ஒரு துரைமுருகனோ ஒரு ஸ்டாலினோ இல்லை இந்த நடிகர்கள் என்று பார்க்கும்போது இந்த சந்திரசேகரோ இவங்க சொல்கிறத விட வந்து கமல் ஒரு மேட்டரை சொல்லும்போது அதுக்குண்டான கிரெடிபிலிட்டிங்கிறது கூடும். அதுவும் கமல் என்பவர் வந்து நடிகர், அதை தாண்டி அவர் வந்து ஒரு கலை தாகம் கொண்ட கலைஞர். அது மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு சிந்தனையாளர். அந்த வகையில் வந்து நாம் வந்து இந்த கமல் என்னும் ஃபேக்டருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. வந்து ஏதோ போகிற போக்கில் ஒரு பதிவு, கமலுக்கு வந்து இந்த ஃப்ராக்சர் ஒன்று ஏற்படுது இல்லையா, அங்கேருந்து ஒரு ஒன்பது மாதங்கள் அவர் வந்து சீனுக்கே வரல. அந்த ஒன்பது மாசத்துல பெரிய ஸ்கெட்சை போட்டுட்டாங்க. இது ஒரு பாயிண்ட். இப்போ வயது கூடும்போது அந்த எலும்புகளின் அளவு வந்து அப்படியே தான் இருக்கும். ஆனால் அதனுடைய அடர்த்தி, டென்ஸ், அதனுடைய பலம் என்பது குறைஞ்சிரும். இந்த வயசுல வந்து ஃப்ராக்சர் நடக்கிறதெல்லாம் வந்து சர்வசகஜம். அதை ஒரு பாயிண்டாக எடுத்துக்கிட்டு ஆரம்பிக்கிறாங்க. வந்து இந்த கௌதமி கௌதமி வந்து மோதியை சந்திச்சுட்டு வராங்க. அதுக்கு பிறகு வந்து கமலும் கௌதமியும் பிரிகிறாங்க.
kamal வந்து அடுத்தடுத்து வந்து விஐபிங்களெல்லாம் சந்திச்சாராம். அதான் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சியாம். இப்போ வந்து இந்த ரஜினி ரஜினியை பற்றி வந்து ரஜினி sleeper cell அப்படின்னு சொன்னால் அது ஸ்லீப்பர் செல்லாம் கிடையாது, ஆக்டிவ் செல் தான். இப்போ இப்போ பாருங்கள், லேட்டஸ்ட்டாக இந்த பெப்சி வேலை நிறுத்தம் அந்த சமயத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எனக்கு தமிழில் பிடிக்காத வார்த்தைகளில் வேலை நிறுத்தமும் ஒன்று. ஒரு காலத்தில் வந்து பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம்லாம் வேலை வாங்கியிருக்காங்க தொழிலாளியை. அதுக்காக வந்து பெரிய போராட்டங்கள், வேலை நிறுத்தம்லாம் நடந்து ரத்தம் சிந்தி குண்டடிப்பட்டு உயிரை கொடுத்து பெற்ற அந்த உரிமை தான் எட்டு மணி நேர வேலை. இதெல்லாம் வந்து சரித்திரம். இப்போ ரஜினியினுடைய சைக்காலஜியே பார்த்தீங்கன்னா வந்து என்னடான்னா சர்வாதிகாரம். ஏற்கனவே வந்து பழைய காலத்தில் அவர் இதெல்லாம் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு, நாட்டுக்கு ஜனநாயகம்லாம் ஒத்து வராது, ஒரு சர்வாதிகாரி வரணும், நல்ல சர்வாதிகாரி. ஒய்யால விஷத்துல நல்ல விஷம் கெட்ட விஷம்னு எதுனா இருக்கா? அது ஒரு பக்கம். வந்து ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட் வராரு, மொழி தெரியாது, இப்போ நடிப்பு அப்படின்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் கிடையாது, ஏதோ ஒரு கவர்ச்சி இருக்கு, அதை வச்சு அவருடைய கேரியர் ஆரம்பிக்குது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து ஒரு இன்செக்யூரிட்டி ப்ராப்ளங்கிறது இருக்கும். அந்த இன்செக்யூரிட்டி காரணமாக அவர் வந்து ஒரு பிராமண பெண்ணை மணப்பது, அதன் வழியாக ஒரு லாபி, அப்படியே வந்து இந்த அடைக்கலராஜ், ஆர் எம் வீரப்பன், இப்படி ஏதோ ஒரு பேக்ட்ராப், ஏதோ ஒரு பேக் சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு வந்த பார்ட்டி தான் வந்து ரஜினி. ஆனால் கமலை பொறுத்த வரைக்கும் வந்து என்னடான்னா அவருடைய குடும்ப பின்னணி, இப்போ அவங்க அப்பாலாம் வந்து எந்த அளவுக்கு ரேஷ்னல் திங்கர் அப்படிங்கிறது அவரே வந்து ஒரு தொடர் எழுதினார். இப்போ இந்த அபிமன்யு கதை தான். அபிமன்யு வந்து தாயின் கருவில் இருக்கும் போதே அந்த பத்ம வியூகத்திலிருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிற மேட்ரை கேட்டு தொலைச்சான்னா பாரதமே வேற மாதிரியா போயிடும்னு கிருஷ்ணர் டிஸ்டர்ப் பண்றாரு. உள்ளார போறதை மட்டும்தான் கேட்கிறார் அபிமன்யு. இந்த ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு அவர் வந்து தன்னுடைய மனைவி ஒவ்வொரு முறை கருவுறும் போதும் ஒவ்வொரு விதமா ட்ரை பண்றாரு.
இப்போ கமலுடைய அண்ணா அவருடைய அந்த கரகர குரலுக்கு காரணம் வந்து அவர் கருவில் இருக்கும்போது தான் உபயோகித்த அந்த ரெக்கார்டு பிளேயர் அதில் வந்து குறை குறைன்னு சத்தம் வரும் அப்படின்னு எல்லாம் எழுதியிருந்தார். கமலுடைய தந்தையே வந்து ரேஷனல். kamal வந்து அவருடைய சிந்தனை போக்கு அது வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல். நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. இது ரஜினியும் வந்து இதைத்தான் சொல்லிட்டு வருவார். ஆனா ரஜினி சொல்றதெல்லாம் வந்து எப்படின்னா பயத்தின் வெளிப்பாடு. kamal வந்து அப்படி கிடையாது. தன்னுடைய சுதந்திரத்துக்கு, தன்னுடைய சுயமரியாதைக்கு பங்கம் வரும் அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய நஷ்டத்தையும் ஃபேஸ் பண்றதுக்கு ப்ரிப்பேர்டா இருப்பார். இதுக்கு ஒரு உதாரணம், அந்த முதல் மனைவி சரிகா, அந்த அம்மாவை பிரியும் போது ஏறக்குறைய மொட்டை போட்டுட்டு போறாங்க. Kamal was prepared to face it. Kamal வந்து ஜீரோலேருந்து ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் அதான் வந்து கமலுடைய கேரக்டர். இதுல இன்னொரு பாயிண்ட் இருக்கு, என்னடான்னா ரஜினி எல்லாம் வந்து ரோபோ மாதிரி ஒரு சிப்பை மாத்திட்டா போதும் வேலை முடிஞ்சிடும். ஆனால் kamal அப்படி கிடையாது. அவர் வந்து சுயமாக சிந்திக்கக்கூடியவர். கலைஞருடன் மேடையிலேயே முரண்பட்டவர். அதுக்கு வருத்தம் தெரிவிக்கவோ மறுப்பு தெரிவிக்கவோ கூட முன் வராத அளவுக்கு முதுகெலும்புள்ள ஒரு மனிதன். அதே போல் நீங்கள் வந்து இந்த விஸ்வரூபம் எபிசோடு அது முடிஞ்ச பிறகு ஜெயா டிவியில் வந்து ஒரு பட்டிமன்றம் நடக்குது. அதுக்கு தலைமை kamal தான். கிழி கிழின்னு கிழிக்கிறார். சிங்கத்தின் குகைக்குள் சென்று அதன் பிடரியை பிடித்து உலுக்கக்கூடிய ஆண்மை மிக்கவன் கமல்ஹாசன் என்னும் கலைஞன். இப்போ kamal என்ற தனிப்பட்ட மனிதன் அவருடைய அந்த பலகீனங்களோ அதை பற்றி நான் பேச வரல. பேசிக்கலி kamal வந்து ஒரு கலைஞன், அதை நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இந்த Kamal versus Balachander, Rajini versus Balachander, அந்த ரிலேஷன்ஷிப்பை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் kamal வந்து எந்த அளவுக்கு சுயத்தன்மை மிக்கவர். இப்போ வந்து ரஜினி எல்லாம் வந்து பாலச்சந்தரை வந்து ஏதோ வரம் கொடுத்த கடவுள் மாதிரி தான் பார்ப்பார். Why because ரஜினிக்கே தெரியும் தன்னுடைய தகுதி என்ன, அந்த தகுதிக்கு மீறி தனக்கு கிடைத்த அங்கீகாரம் என்ன அப்படிங்கிறது ரஜினிக்கு தெரியும். அதனால் அவர் வந்து பாலச்சந்திர கடவுள் மாதிரி பார்ப்பார். ஆனால் kamal வந்து அப்படி கிடையாது. இப்போ அவரே சொன்ன ஒரு சம்பவம், ஏதோ படம் ஷூட் நடக்குது, kamal வந்து வாசப்படியில் கையை வச்சுக்கிட்டு நிற்கணும், அதான் ஷாட்டு.
பாலச்சந்தர் வந்து எல்லாம் ஓகே சொல்லிட்டு கேமரா ரோல் அப்படின்றார். அப்போ kamal வந்து கமலோட kamal வந்து தன்னுடைய போஸ்டரை மாற்றிடுறாரு. இதே போல் நாலஞ்சு தடவை நடக்குது. பாலச்சந்தர் கடுப்பாயிருது, ஏன்னா நான் சொன்னதை செய்யவே மாட்டியாரு, என்னதான் நடிச்சிருக்க உன் மனசில், என்னடா உன் பிரச்சனைன்னு கேட்குறாரு. அது kamal சொல்கிறார், சார் இதே பட ஷூட்டில் வந்து இது வரைக்கும் ஏழு தடவை இந்த ஷாட்டை எடுத்திருக்கீங்க. அப்படி பாலச்சந்தருடனேயே முரண்படக்கூடிய அந்த தெளிவு, உறுதி இதெல்லாம் மிக்கவர் kamal. எப்பவுமே வந்து ஒரு வலதுசாரி இயக்கம், அதுவும் வந்து என்ன இந்த கர்மம், ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே கல்வி, இந்த மாதிரி கர்மம் பிடிச்ச சித்தாந்தங்களை எல்லாம் கட்டி அழக்கூடிய ஒரு வலதுசாரி இயக்கம் கமலை வந்து எப்பவுமே அடாப்ட் பண்ணாது. ஏன்னா இந்த மாதிரி வலதுசாரி இயக்கங்களுக்கு தேவை வந்து என்னடான்னா களிமண். அந்த களிமண்ணை வந்து அவன் அச்சில் வார்த்தை எடுத்துருவான். அதுதான் அவங்களுடைய ஃபார்முலா. kamal வந்து சுய சிந்தனையாளர். இப்போ கமலை எல்லாம் வந்து bjp sleeper செல்லாக வச்சிருக்கு, சமயம் பார்த்து ஃபீல்டில் இறக்கும் அப்படின்னா அது பெரிய ஒரு முட்டாள்தனமாக தான் முடியும். ஏன்னா கட்டுச்சோத்தில் எலியை வச்சு கட்டின மாதிரி ஆயிரும். இப்போ kamal அவருடைய அந்த இளமை காலம் வந்து அவர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். அவங்க அப்பாவோட இவருக்கு ஏதோ முரண்பாடு ஏற்படுது. அவரை வெறுப்பேற்ற தன் வீட்டுக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு சலூனில் வேலை பார்க்குறாரு கொஞ்ச காலம். அதான் கமலுடைய கேரக்டர். இப்போ இவங்க என்னடான்னா kamal வந்து sleeper cell, இது ஃப்ராக்சர் நடந்து போச்சுன்னு சீனை போட்டு அண்டர் கிரவுண்டில் இருந்தார், அப்போ வந்து ட்ரைனிங் நடந்தது, இதெல்லாம் எதனா நம்புகிற மாதிரி இருக்கா? அந்த காலத்தில் வந்து இந்த பிடி சாமி இந்த மாதிரி ஆளெல்லாம் வந்து மர்ம நாவல் எழுதிக்கிட்டு இருப்பான். அந்த கதையாக இருக்குது இதெல்லாம். kamal இப்போ அவர் வந்து எப்பவுமே இப்போ பாருங்கள், நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், இந்தியாவின் முக்கியமாக தமிழகத்தின் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து அவா அவாளுடைய ஹவா தான் வந்து அதிகமாக இருக்கும். அங்கே வந்து திராவிடம் பேசுவது அப்படிங்கிறதே வந்து என்னடான்னா நமக்கு நாமே வச்சுக்கிற சூன்யம்.
சரி, இப்போ அவருக்கு வந்து இப்படி பார்த்தா அந்த பிறப்பு பிறப்பால் வந்த அந்த பிராமணியம் இருக்கிறது, அதுக்கு கூடுதலாக இந்த திராவிடத்தை சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு பேசுவாங்க. கமல் வந்து திராவிடத்தோடும் முரண்பட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன அந்த சம்பவம் அந்த இடஒதுக்கீடு பற்றி நடக்குது. அப்போ வந்து கலைஞர் சொல்றார், அது வந்து ஒரு பைபாஸ் தான் அப்படின்னு. அது கமல் என்ன கேட்குறாரு, பைபாஸ்லேயே இன்னும் எவ்வளோ காலம் பயணிக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கெல்லாம் வந்து தில் இருக்கக்கூடிய ஆள் கமல். அதனால எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு, கமலஹாசன் என்ற தனி மனிதனை விட கமலில் இருக்கக்கூடிய அந்த கலைதாகம், அந்த சின்சியாரிட்டி. இப்ப rajinikanth ஏ வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல பேசியிருக்காருல, கமலுடைய பொருளாதார நிலைமை வந்து ரொம்ப கவலைக்குரியதா இருக்கு, அதை பத்தி அவருக்கு யோசனையே இல்லை அப்படின்னு. இப்ப கமல் நினைச்சிருந்தா கல்யாண மண்டபம் கட்டியிருக்கலாம், காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்கலாம், இல்லை தியேட்டர் கட்டியிருக்கலாம். ஆனால் கமல் வந்து தன்னுடைய ஒவ்வொரு பைசாவையும் அந்த சினிமா துறையில தான் வந்து இன்வெஸ்ட் பண்றாரு. இதுல இன்னொரு மேட்டர் என்னன்னா, கமல் என்ற மனிதன் வந்து ஒரு தலைமுறையை தாண்டி யோசிக்கக்கூடிய ஒரு நபர். டிடிஹெச் மூலமா சினிமாங்களை ஒளிபரப்பலாம் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் வந்து சிரிச்சான் எல்லாம். இப்போ நேற்றுக்கு கூட அந்த சன் நியூஸ்ல ஒரு விவாதம் நடக்குது. அதில் யாரோ சொல்றாங்க, இந்த தியேட்டர்களை தாண்டி இன்னொரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்தா தான் இந்த திரைத்துறை உருப்படும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது கமலுடைய அதிர்ஷ்டமோ துரதிருஷ்டமோ அது வேற கதை, அது இங்கே மேட்டர் கிடையாது. என்னுடைய பாயிண்ட் ஒன்று தான், கமல் என்பவர் ஒரு தலைமுறையை தாண்டி யோசிக்கக்கூடிய சிந்தனையாளர். அவரை போய் ஒரு வலதுசாரி இயக்கம் அடாப்ட் பண்ணுதுன்னா அவனுங்க மூளை வந்து முழங்கால இருக்குன்னு அர்த்தம். கமல் வந்து இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டார். கமல் என்பவர் ஒரு சுயம்பு, தானே கல்லாய், தானே உளியாய், தானே சிற்பியாய் தன்னை செதுக்கி கொண்டிருக்கும் சிற்பி. இதெல்லாம் வந்து அந்த மாதிரி வலதுசாரி இயக்கத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு சம்பிரதாயமான இடதுசாரி இயக்கத்துக்கு கூட ஒத்து வராது. இந்த உம் அராஜகவாதி அப்படின்வாங்க. அராஜகம் அப்படிங்கிறது வந்து என்னடான்னா ஒரு இடி சொல்லாக பயன்படுகிறது, பயன்படுத்தப்படுகிறது. அராஜகம் என்றால் என்னன்னா எதுவுமே வந்து அமைப்பியல் ரீதியாக இருக்கக்கூடாது, தனி மனிதன் தான் முக்கியம் என்று பேசுவதே அராஜகம். kamal வந்து ஒரு அராஜகவாதி. அந்த ஆளை பிடிச்சி ஒரு அமைப்புலையோ ஒரு இயக்கத்திலையோ, அதுவும் முக்கியமாக இந்த bjp மாதிரி ஒரு வலதுசாரி இயக்கத்தில் கொண்டு வந்து வைக்கிறதெல்லாம் வந்து என்னென்னா சொந்த செலவில் சூனியம் வைக்கிற மாதிரி. kamal வந்து அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டார். எனக்கு kamal மேலே நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.